A C power power air bag A B S வர டைப்புங்க. ஃபோர்டு இன்ஜின் வர ஒரு சூப்பரான வண்டி, மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா Vivo X ninety pro plus. ஆமாம், ஆ ஃபோன் விட அது ஐபோன் விலைக்கு கார், ஐபோன் விலையில பாதி விலைக்கு கார்லாம் வந்துருச்சுங்க.
ஓகே, பைக் விலைக்கே காருன்னு சொல்லுவீங்க. இப்போ வந்து ஃபோன் ஃபோன்.
ஆம்னின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து மொத்தம் அஞ்சு ஆம்னி இருக்கு. அஞ்சு ஆம்னி நாலு ஆம்னி பார்க்கலாம். ஒரு வண்டி இப்போ தான் வந்து இருக்குது. ஹுண்டாய் இயான் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. பேங்க் லோன் பண்றீங்களா, உங்க கையில் ஒரு முப்பதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கா, அதை கட்டிட்டு ஒரு லிமிடெட் ஃபைனான்ஸும் பண்ணி தரலாங்க. டீசல் வேரியன்ட்ல நிறைய ஒரு லாங் ட்ரிப் அடிக்கிறதுக்கு அது மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டிங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா we do diesel variant வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆல்டோ கே டென் வண்டியோட ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க, டென்டோ கிராச் இருக்காது. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. செவன் சீட்டில் நிறைய கஸ்டமர் எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாடா விஞ்சர் வந்திருக்கு. ஒரு செவன் சீட்டில் வண்டி, அது லோ பட்ஜெட்டில்.
வணக்கம் மக்களே, நம்ம எங்க வந்து கேட்டீங்கன்னா Sri Harsha Cars திருப்பூர்ல கருமாரம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கிற Sri Harsha Cars வந்துருக்கிறோம். ஹர்ஷா கார்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே low budget cars, குவாலிட்டியான கார்ஸ் நிறைய இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ் நாற்பது காருக்கு மேலே இருக்குதுங்க. நம்ம குறிப்பிட்ட செலக்டிவான கார்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இன்னைக்கு இந்த அப்டேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆம்னி வந்துருக்குதுங்க. ஸோ ஆம்னிக்கா மக்கள் நிறைய பேர் தேடிருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆம்னி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டனுங்க, எயிட் ஹண்ட்ரட் இயான் ஏகப்பட்ட கார்ஸ் இருக்குது. ஸோ ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதுவும் இல்லாமல் ஒரு லட்ச ரூபாய்க்கு தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கார் இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். செந்தில் என்ன சொல்ல வெயிட் பண்ணிருக்காரு. வா மக்களை, வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நிறைய லோ பட்ஜெட் கார்ஸ் இருக்குன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக நின்று ஒரு காரு.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஃபியூசன், கிட்டத்தட்ட ஃபோர்டு ஃபிகோக்கு முந்தின வெர்ஷனு, ரெண்டாயிரத்தி ஏழு model, A C power power air bag A B S வர டைப்புங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் இன்ஜின். நம்ம ஃபோர்டு ஃபியஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா டியூரோடாக் இன்ஜின் சொல்லுவாங்க. அந்த ஃபோர்டு இன்ஜின் வர ஒரு சூப்பரான வண்டி, மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேத்துங்க. நம்ம FUNDLU வச்சு என்னங்க ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் என்ன வேணா ஆ
ஆமாம், போகணுங்களா? இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்குங்க.
நல்லா பார்த்து சொல்லுங்க, என்ன என்ன ஃபோன் என்ன வேணும்னு சொல்லுங்க.
நைஸ் போட்டுருங்க, கவர் போட்டு வச்சுங்க, என்ன பண்ணணும் அது?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா Vivo X ninety pro plus.
Okay okay.
இந்த வண்டியோட சாரி பழக்க தோசை வண்டியிலே வந்துருச்சு. இந்த ஃபோனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா வருதுங்க. இந்த ஃபோனோட தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா.
தொண்ணூத்தஞ்சாயிரரூவா. ஓகே.
இந்த விலைக்கு காரை பார்த்துக்குங்க, கூட ஐயாயிரம் ரூபா போடுங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு பாக்கெட்ல இருக்கிற ஃபோனுக்கு நம்ம உள்ள உட்காந்துட்டு போற மாதிரி ஒரு சூப்பரான காரை நான் கொடுத்துட்றேன். அதுவும் திருப்பூர் காரங்களா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் போட்டு தரேன்.
ஐம்பதாயிரம் கட்டினா போதும், ஒரு லட்சம் தான் காரு.
ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. கார் விலை ஒரு லட்ச ரூபா. நம்ம ஆ ஃபோன் விலை, அது ஐபோன் விலைக்கு கார், ஐபோன் விலையில பாதி விலைக்கு கார்லாம் வந்துருச்சுங்க.
நார்மலாக பைக் விலைக்கே காருன்னு சொல்லுவீங்க, இப்போ வந்து ஃபோன் ஃபோன்
அது நம்ம அசால்ட்டா அப்பப்போ அப்டேட் வந்துட்டு இருக்கும்.
சூப்பர்
அது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பார்த்தினாலும் நீட் லுக்கான கண்டிஷன்ல எஃபெக்ட் ஜம்முன்னு இருக்கு.
அப்படின்ட்டு பார்த்துலாங்க.
ஆ வண்டியோட என்ட்ரி பார்த்துங்க, ஒரு லக்ஸரி செக்மெண்ட் சூப்பரான வண்டி. ஸ்பேசஸ் லெக் ரூம் ஆகட்டும், பேக் சைடில் உட்காந்துருந்தாலும் ஒரு ஃப்ரீயாக உட்கார சூப்பரான ஒரு வண்டிங்க. இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் சீட் போட்டிருக்காங்க. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் எல்லாத்துலேயுமே கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு சூப்பரான வண்டி. பேக் வைப்பரும் வந்துடும். டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. இங்கேயே ஒரு சேரே போட்டு உட்காந்துருக்க பெரிய சைஸு. அதுவாக வண்டியோட கவர் இருக்குது. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி ஸ்டெப்னி டயர் புது டயருங்க.
எல்லாமே அப்படியே இருக்குங்க.
ஆமாம், மார்க்கெட்ல இந்த பிரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்க சாத்தியம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு, எஃப்சி கரண்ட் இருக்கு, ஏசி போஸ்டிங் போகணும், சென்ட்ரல் லாக். அது மட்டும் கிடையாது, ஏர் பேக்கோட வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செல்போன் விலையில ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன். அது ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிங்க, ஐம்பதாயிரம் லோனும் போட்டு கொடுக்குறேன்.
திருப்பூர் ஹர்ஷா கார்ஸில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் கால்ஸில் கேட்டிருப்பீங்க. அது மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி. அதில் பார்த்தீங்கன்னா டாடா மான்சா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர், அது டீசல் வேரியண்ட்டில், இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கும் சரி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ வந்துரு. சீட் வந்து ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஏசியும் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துரு. பேக் சீட் நல்லா தான் ஒரு டேமேஜ் இல்லாமல் அவ்வளோ நீட்டாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செடான் டைப்பில் நிறைய கஸ்டமர் எதிர்பார்த்துருப்பீங்க. அதுலேயும் ஒரு கொஞ்சம் மைலேஜ் கொடுக்குற வண்டி. அதுலேயும் வண்டினோட தரத்தில் நிறைய பேர் டாடா மான்சனா நிறைய பேர் விருப்பப்பட்டு எடுக்கிற வண்டி. அது டீசல் வேரியண்ட்டில் வண்டியோட அவுட்லுக்கும் சரி இன்டீரியரும் சரி அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. டீசல் வேரியண்ட் வந்துருங்க. நாலு டயருமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த டாடா மான்சாக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபா. ரெண்டு லட்ச ரூபா பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட் அமௌண்ட்டில். அது போக நம்ம திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டியை பாதிக்கு பாதி ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. மாடல் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர், டீசலு. கோட் பண்ணுற ரேட்டு வெறும் ரெண்டு லட்ச ரூபா. நேரடியாக வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் பண்ணி தரலாங்க. நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி, அது சிங்கிள் ஓனரில் ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ்ஸுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட டயர் கண்டிஷனும் ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. வாங்க இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
வண்டியில் பார்த்தீங்கன்னா லெதர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. சீட் கவரில் டேமேஜ் ஆக நீட்டாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். ஏசி வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நல்லா கூலிங்கோடு இருக்குது. அதே மாதிரி பேக் சீட்டுமே டேம் டேமேஜ் ஆகாமல் அப்படி நீட்டாக இருக்குது. வண்டியுடைய பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டென்ட்டோ கிராச்சஸ் எதுவும் இல்லை. வண்டி வந்து கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தாங்க. அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. வண்டியில் டென்ட்டோ கிராச்சஸில் நாலு டயர் ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டிங்க இது. இந்த ஹுண்டா இயான் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் கரண்ட்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இதுக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. அது பிக்சர் ரேட்டில் ரெடி கேஸோட வந்து ஒரு பெஸ்ட் ரேட் அமௌண்ட்ல. ஒரு பேங்க் லோன் பண்ணுறீங்களா, உங்க கையில் ஒரு முப்பதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கா, அதை கட்டிட்டு ஒரு லிமிடெட் ஃபைனான்ஸும் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்ல நிறைய ஒரு லாங் ட்ரிப் அடிக்கிறதுக்கு அது மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டிங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா we do diesel variant. வண்டியோடைய அவுட்லுக்கும் சரி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு, டீசல் வேரியண்ட்டுங்க. அதே மாதிரி சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ஏசி கண்டிஷன் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துரு. நிறைய கஸ்டமர் ஒரு லாங் ட்ரிப் அடிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. அது மைலேஜ் டீசல்னாவே நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி. வண்டினோட அவுட்லுக்கும் சரி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தாங்க. அவர் கொண்டாந்து எனக்கு சேல்ஸ் பண்ணி தர சொல்லி விட்டுட்டு போயிருக்கிறாப்புல. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வேரியன்ட், இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வாங்க, இதுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக உங்கள் கையில் ஒரு பாதிக்கு பாதி இருந்ததுன்னா இந்த வண்டி கட்டிட்டு நீங்கள் ஒரு லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி தரலாங்க இதுக்கு. இப்போ அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ கே டென். இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு கரண்ட்ல இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் பாடி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. டென்ட்டோ கிராக்ஸ் இருக்காது. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு. நல்ல ஒரு பக்கா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. அதே மாதிரி சீட் கவர் ஒரு டேமேஜ் இல்லாமல் அவ்வளோ ஒரு நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய பார்க்கிங் செல் வண்டி, வித்து தர சொல்லி விட்டுட்டு போயிருக்கிறாப்லைங்க. வண்டியோடைய அவுட்லுக்கும் சரி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கு. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் பாடி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லை. அவ்வளோ ஒரு பக்கா மெயின்டெனன்ஸில் கஸ்டமர் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஆல்டோ கேட்டன் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. அந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா ரெடி கேஸோட ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா பாதிக்கு பாதி லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி தரலாங்க. செவன் சீட்டில் நிறைய கஸ்டமர் எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாடா விஞ்சர் வந்திருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனரு, இன்சூரன்ஸு எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கும் சரி இன்டீரியரும் சரி அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. அங்கங்கே சின்ன ரஸ்ட்டு மட்டும் தான் ரஸ்ட்டு மட்டும் அடிச்சிருக்கு. அது வந்து பட்டி பார்த்து பேஸ்ட் அடிச்சுக்கலாம். வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. நாலு டயருமே ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா பாடி கண்டிஷன் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. ஒரிஜினல் பாடியோட அப்படி ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஓட்டிட்டு இருந்த வண்டி தாங்க. அவர் இந்த வண்டி வந்து பார்க்கிங் சேல் விட்டுருக்கிறாப்புல. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த டாடா விஞ்சருக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு செவன் சீட்டரில் வண்டி, அது லோ பட்ஜெட்டில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. அது பிக்சட் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. இப்போ அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூருக்குள்ள ரொம்ப டிமாண்டான வண்டி. அது நிறைய பேர் ஃபோனில் கேட்டிருப்பீங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்னி வேணும்னு கேட்டிருப்பீங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல உள்ள வண்டிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே ரன்னிங்கில் உள்ள வண்டிங்க. என்டோஸ் பண்ணிக்கிறாங்க. வண்டியோட சீட் கவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. நாலு டயருமே ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பேக் டயர் ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோடைய அங்கே மட்டும் ஒரு ரஸ்ட் ஒன்று அடிச்சிருங்க. மித்தபடி இன்ஜின் சரி பாடி கண்டிஷன் சரி அவ்வளோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வண்டினோட கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி, ஒரு ஃபுல் மெயின்டெனன்ஸ் சீட் கவராக இருந்தாட்டு எல்லாமே ஒரு ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வண்டியோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா. அது ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரங்கிறது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இந்த ஆம்னிக்கு பண்ணி தரலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் ரன்னிங் ஆன வண்டிங்க. வண்டியோட சீட் கவரும் சரி, இன்ஜின் கண்டிஷன், பாடி கண்டிஷன் அவ்வளோ ஒரு கண்டிஷன் உள்ள வண்டிங்க. ஒரு ஃபுல் மெயின்டெனன்ஸில் சிங்கிள் ஓனரில் ரன்னிங்கில் ஆன வண்டிங்க. வண்டியோடைய சீட் கவர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. வண்டியோட அவுட்லுக்கும் சரி இன்டீரியரும் சரி அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. டாப் கேரியர் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் கரண்ட்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஆம்னி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அது பிக்சர் ரேட்டில் ஹர்ஷா கார்ஸில் என்றைக்குமே நாங்கள் போடுற ரேட்டு பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். அதே மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, உங்கள் கையில் ஒரு முப்பதாயிரம் இருக்குது, அதை கட்டிட்டு இந்த வண்டியை வந்து நீங்கள் ஒரு லிமிடெட் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமர் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணுறோம்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டிக்கு பாதி பாதி கட்டி ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற ஆம்னி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மூணு ஓனரு, பெட்ரோல் வேரண்டிக்கு இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் சரி அவ்வளோ ஒரு நீட்டாக ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டியோட கண்டிஷனு நல்லாயிருக்கு. சீட் கவர் அதே மாதிரி டேமேஜ் ஆகாமல் ஒரு ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை நம்மகிட்ட இருக்கிற ஆம்னி எல்லாமே ஒரு பக்கா கண்டிஷனில் உள்ள வண்டி தானுங்க. எடுத்தீங்கன்னா ஒர்த்துள்ள வண்டி தாங்க. நிறையா கஸ்டமர் வந்து இந்த ஒரு கடை வைக்கிறதுக்கு, ரோடோ ரோட்டோரத்தில் கடை வைக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒரு லாங் ட்ரிப் அடிக்க ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்த்துருப்பீங்க ஆம்னி. அவங்களுக்காக ரொம்ப லோ பட்ஜெட்லேயே இப்போ வந்திருக்குங்க. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மூணு ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, வண்டி எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் எந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய். நீங்கள் லோன் ஆப்ஷனில் எதிர்பார்க்குறீங்களா, உங்கள் கையில் ஒரு முப்பதாயிரம் இருக்குதா, அதை கட்டிட்டு இந்த ஆம்னி நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா பாதிக்கு பாதி ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் வந்து வண்டியை பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் வண்டி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ரெடி கேஸ் பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா லோன் ஆப்ஷனில் எதிர்பார்த்தாலுமே பண்ணி தரலாங்க. திருப்பூர் ஹர்ஷா கார்ஸில் அடுத்த பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஆம்னி. ஆம்னின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மொத்தம் அஞ்சு ஆம்னி இருக்குது. அஞ்சு ஆம்னி நாலு ஆம்னி பார்க்கலாங்க. ஒரு வண்டி இப்போ தான் வந்துருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ஆறு ஓனரு. ஆனால் ஓனர் ஆறாக இருந்தாலும் வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. வண்டி கண்டிஷன் சரி, பாடி கண்டிஷன் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன ஒரு ரஸ்ட்டு மூட்டை அடிச்சிருக்கு. மற்றபடி வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அது லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. அதில் ரொம்ப லோ பட்ஜெட்லேயே இருக்குதுங்க ஆம்னி. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே ரன்னிங்கில் உள்ள வண்டி. வண்டியோட அவுட்லுக்கும் சரி இன்டென்ஷன் சரி அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன ஒரு ரஸ்ட்டு மட்டும்தான் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆறு owner, petrol plus cash, insurance F C ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. அது பிக்சர் ரேட் இல்லைங்க. நீங்கள் ரெடி கேஸோடு வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. மொத்தம் அஞ்சு ஆம்னி இருக்குன்னு சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாலு ஆம்னி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக நம்ம லோக்கல் நம்பர் திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள ஆம்னிங்க. வண்டியோடைய டீட்டெயில் வேணும்னா நம்ம உள்ள வீடியோவில் கீழே நம்பர் வரும் பாருங்க. அந்த நம்பர் கால் பண்ணி சொன்னீங்கன்னா இந்த வண்டியோட டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. வண்டியோட அவ்வளோ ஒரு கண்டிஷன் நீட்டான வண்டி, டாப் கேரியரோடு இருக்குது வண்டி. நீங்கள் வீடியோவில் பார்க்குறோட நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட குவாலிட்டி அப்படி ஒரு கண்டிஷன் உள்ள வண்டிங்க. அது லோக்கல் நம்பரு. நிறைய பேர் லோக்கலில் நிறைய பேர் ஆம்னி கேட்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி.
ஹர்ஷா கார்ஸோட ஷாப் ஃபுல்லாக கார் நின்று இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நாற்பது கார் முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம். நாற்பது கார் ஐம்பது கார் பக்கம் இருக்குது. ஸோ ஹர்ஷா கார்ஸில் இன்றைக்கி நம்ம நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்துருப்பீங்க. ஆம்னி தான் முக்கியமாக ஹைலைட்டுங்க. அஞ்சு ஆம்னி இருக்குது. ஸோ அஞ்சு ஆம்னி உங்களுக்கு எந்த ஆம்னி வேணுங்கிறது வந்து தாராளமாக நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க, விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டு இருங்க. எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் இருக்குதுங்க. லோன் எலிஜிபிள் கூடிய வண்டிக்கு லோன் இருக்குது. உங்களுக்கு சிபில் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், நீங்கள் லோன் வாங்கிக்க முடியும். ஸோ ஹர்ஷா கார்ஸுக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க.